இன்றைக்கு சுதந்திர தினம் கொடியேற்றி இருப்பீர்கள் கொடியிலிருந்து மலர்கள் தற்காலிகமாக கீழே உதிர்ந்திருக்கும் தற்காலிகமாக உதிர்ந்த அந்த மலர்கள் எல்லாம் ராமாயம்மாளின் கூந்தலிலிருந்து நிரந்தரமாக உதிர்ந்தவை அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் ராமாய் அம்மாளை மகாத்மா காந்தி ஓராண்டு கழித்து வந்து பார்த்தார் குமரன் இறந்து ஓராண்டு கழித்து வந்து காந்தி வந்து பார்த்தார் என்ற பிறகுதான் அந்த ராமாயம்மாளுக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைத்தது பிறகு ஒரு பிரமுகர் வந்தார் பிரமுகர் பார்த்தால் மிக வசிகரமான தோற்றம் உடையவர் தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டார் என் பேர் ராமச்சந்திரன் என்று நான் அடிப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார் அதெல்லாம் ராமாயம்மாளுக்கு தெரியாது பிறகு நீங்கள் சௌகரியமாக இருக்கிறீர்களா என்று எம்ஜிஆர் கேட்டார் ராமாயம்மாள் ஏதோ வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் ரூபாய் தொகையை ராமாயம்மாளுக்கு உடனே கையில் கொடுத்த எம்ஜிஆர் தான் திரும்ப சென்னை வந்ததும் மாதந்தோறும் அவருக்கு உதவி தொகையாக வருகிற மாதிரி செய்தார் எம் ஜி ராமச்சந்திரன் காலமான பிறகு ராமாயம் சென்று நான் சந்தித்தேன் அவரும் அரசியல்வாதி அரசியல்வாதி அல்ல எம்ஜிஆருடைய அரசியலோ அல்லது வேறு யாருடைய அரசியலோ நமக்கு தொடர்பில்லாத விஷயங்கள் நாம் மகாத்மா காந்தியோடு நாம் நிற்கிறோம் அந்த கொள்கைகளோடு ஆனாலும் எம் ஜி ராமச்சந்திரன் காலமான போது ராமாயம்மாள் என்னிடம் சொன்னார் என்னுடைய பிள்ளை காலமான துயரத்தை நான் அனுபவிக்கிறேன் என்று சொன்னார் அது அம்மா அப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன் அந்த புத்திசாலி பெண்மணி சொன்ன விளக்கம் ஒரு பிள்ளையினுடைய கடமை என்ன தாய் வயிறு வாடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் தாய்க்கு உணவும் உடையும் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு செய்ய வேண்டும் எம் ஜி ஆர் அவர்கள் எனக்கு அது ஏற்பாடு செய்தார் அவர் காலமான பிறகும் முதியோர் உதவித்தொகை நான் வாங்கப் போகிறேன் அவர்தானே என் பிள்ளை என்று அவர் சொன்னார்